சிலிண்டர் வெடிப்பா குண்டு வெடிப்பா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பதில் தான் இது, கண்டிப்பா குண்டு வெடிப்புன்னு. ஆனா இன்னைக்குமே திமுக அரசு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இல்லைங்க, அது சிலிண்டர் வெடிப்பு மட்டும்தான் அப்படின்னு. இந்த சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த முட்டுக்கு இப்போ ஒரு குட்டு கொடுத்திருக்காங்க என்ஐஏ. வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எஸ், அந்த முட்டு குட்டுன்னு எதுகை மோனையோட சொன்னோமே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கான ஒரு நெட்வொர்க் இருக்கு. இவ்வளவு நாள் நமக்கு அது தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா இப்போ என்ஐஏ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றாங்க அப்படின்னா, பெற்றோருடைய அரவணைப்பு இல்லாத மாணவர்களா செலக்ட் பண்ணி நாங்க வந்து இலவசமா அரபிக் மொழி கத்து தரோம் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரிகள்ல அந்த மாணவர்களை சேர வச்சு மூல சலவை செய்யறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இதை தொடர்ந்து ஒரு நாலு பேரை கைது பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை, கோவை, திண்டுக்கல் இந்த மாதிரி ஒரு நாலு இடங்கள்ல இருந்து. இவங்களோட முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸை முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமோ கொடுத்து மூளை சலவை செஞ்சு அவங்களை எப்படியாவது அந்த இயக்கத்துக்குள்ள சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். இந்த நாலு பேர்த்த கைது பண்ண விஷயம், நம்ம கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு நடந்துச்சுல, குண்டு வெடிப்புன்னு சொன்னா உடன்பிறப்புகள் கோச்சுப்பாங்க, அதாவது சிலிண்டர் வெடிப்பு நடந்துச்சு இல்லையா, அந்த கேஸுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அது இது மக்கள் நிம்மதியாவே இருக்க முடியலன்னு ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்ப என்னடானா இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போய் நம்ம தமிழ்நாடையும் தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே த்ரெட் தர ஒரு விஷயமா இது இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. தேச பாதுகாப்புல என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கறத திமுக அரசை பார்த்து சொல்லணும். ஏன்னா இப்ப கூட ரீசெண்டா நடந்த இந்த அகமதாபாத் பிளேன் கிராஷ்ல ரியாக்ட் பண்ணவங்க யாரு எப்படி அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா பார்த்தோம் இல்லையா. சோ இது எப்படின்னா, அந்த சிறுபான்மையின மக்களை வந்து நான் திருப்திப்படுத்துறேன், அவங்கள சந்தோஷப்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம நேஷனல் செக்யூரிட்டியில கை வைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அது பண்ணக்கூடாத ஒரு தப்பும் இருக்கு. சரி, இவருதான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாரு, எதுனாலும் குரல் கொடுத்து நம்மளுடைய அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருவாரு அப்படின்னு பார்த்தா, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதே கோவையில நடந்த குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பாஷாவை என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்றாரு. இதுல மக்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த வாக்கு வங்கி அரசியலுக்கு ஆசைப்பட்டு நேஷனல் செக்யூரிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கறதா. இல்ல என்னோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, உள்ளூர்லயே எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, அதை பாக்குறதுக்கே இங்க வழி இல்ல, நம்ம ஆயிரத்தி எட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கோம், இதுல நீங்க வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணி மறுபடியும் பிரச்சனையை பண்ணிடாதீங்க அப்படிங்கறதுதான். இந்த iran இஸ்ரேல் போர் நாளுக்கு நாள் கம்மியாகிட்டே வரும், ஒரு கட்டத்துல முடிவடைஞ்சிரும். ஏன்னா நம்ம ட்ரம்ப் வேற நடுவுல பேசுறாரு அப்படிங்கிறப்போ சால்வ் ஆயிரும்னு பார்த்தா இது அப்படியே ஆப்போசிட்டா நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னா, iran இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை மேல மிசைல் அட்டாக் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாருமே அலறி அடிச்சுட்டு ஓடுற ஒரு வீடியோவும் நம்மளால பார்க்க முடியுது. பொதுவா இஸ்ரேல் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நாங்க iran மேல நடத்துற தாக்குதல் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு இடத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கும்னு. ஆனா iran பண்ணது எல்லாமே சிவிலியன் அட்டாக்ஸ் மட்டும்தான். இருந்தாலுமே ஒரு போர் அப்படிங்கிறப்போ ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல நாங்க அட்டாக் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை எத்திக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதையும் மீறி இப்ப iran ஒரு படி மேல போயிட்டு ஹாஸ்பிட்டல்லயே அட்டாக் நடத்தியிருக்காங்க. அதிபர் ட்ரம்ப் அவர்கள் iran கிட்ட நீங்க வந்து அணு ஆயுத ஒப்பந்தத்துல சைன் போடணும்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு ஈரானுடைய உச்சபட்ச தலைவரான கமேனி முடியாதுன்னு நிராகரிச்சிட்டாரு. இப்போ நீங்க சரணடையணும் அப்படின்னு சொல்லியுமே அந்த நாடு வந்து இல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அமெரிக்கா வந்து அவங்க மேல ஒரு பெரிய ஆக்ஷன் எடுக்க போறாங்க, ஒரு தாக்குதல் நடத்த போறாங்க. அதுக்கு அதிபர் ட்ரம்ப் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இதை தொடர்ந்து சமீபத்துல அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் போட்ட ஒரு ட்வீட்லயும் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா, டெஹரான் பகுதியில இருக்க மக்கள் எல்லாருமே அந்த இடத்தை விட்டு வெளியேறிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் அனலைஸ் பண்றவங்க எல்லாருமே ஒருவேளை இது வந்து நியூக்ளியர் அட்டாக்ல முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. சோ ரெண்டு கண்ட்ரியுமே விட்டு தர மாதிரி இல்ல, இந்த போர் சூழல் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இது எங்க போய் முடிய போகுது, என்ன ஆகுது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியல. இதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய அதிபரான நெதன்யாகு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதுல அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஈரானுடைய உச்சபட்ச தலைவரான கமேனி வந்து ஒரு சர்வாதிகாரி, அது மட்டும் இல்லாம இஸ்லாமிக் ரெஜிம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அணு ஆயுதம் இருக்கு அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துக்கே அது வந்து ஒரு பெரிய த்ரெட். நாங்க வந்து எல்லாருக்கும் சேர்ந்துதான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. உடனே ஒரு கேள்வி, அப்படி பார்த்தா பாகிஸ்தான் தானே நீங்க சொல்ற அந்த ஒரு இஸ்லாமிக் ரெஜிம்குள்ள வரும், அவங்கள்ட்ட தானே அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ ஈரானுக்கு அப்புறமா எங்களுடைய அடுத்த டார்கெட் பாகிஸ்தான் தான் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதோட இந்த ஜி செவன் மாநாட்டுல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட modi அவர்கள் சைப்ரஸ் நாட்டை போய் விசிட் பண்ணாருன்றதையும் பார்த்தோம். சைப்ரஸ் நாடுடைய எதிரி டர்க்கி, டர்க்கிக்கு சப்போர்ட் வந்து பாகிஸ்தான். சோ இதெல்லாம் பாக்குறப்போ ஏதோ ஒரு பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு மட்டும் தெரியுது. பொதுவாவே நம்ம திமுக அரசை ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சியா உண்மையாலுமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா முழுக்க ஒரு சிறந்த எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தா திமுக தான். ஏன்னா எடப்பாடியார் வந்து அவருடைய ஆட்சி காலத்துல இருந்தப்ப அந்த நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட நான்காயிரம் போராட்டங்களுக்கு மேல பண்ணிருக்காங்க. பஸ் டிக்கெட் ஒரு ரூபாய் ஏத்திட்டா போதும், இல்ல கரண்ட் பில் ஏத்திட்டா போதும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி நம்மளுடைய இப்போ இருக்கிற முதல்வர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, ஆக எடப்பாடியார் பதவி விலக வேண்டும். இந்த வார்த்தையை மட்டும் எடுத்து ஒரு சீரியஸா போட்டோம்னா அது போகும் ஒரு ஆயிரத்துக்கு மேல. இந்த வார்த்தையை வச்சு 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 மட்டுமே அவ்வளோ போராட்டங்கள் செஞ்சிருக்காங்க. எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எடப்பாடியார் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் மாதிரி ஆயிடுச்சோ, அதே மாதிரி இப்ப காங்கிரஸ் சேர்ந்தவங்களுக்கும் ஆயிடுச்சு. எங்க எந்த சம்பவம் நடந்தாலும் ஆக modi அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்ப சமீபத்துல நடந்த ahmedabad plane crash நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அது ஒரு ரொம்ப மோசமான விபத்து. ஆனா அதுலயும் எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியும் தான் எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பிளைட் கிராஷ் ஆனதுக்கு காரணம் வந்து modi அவர்கள் தான். சோ இந்த இன்சிடென்ட் கீழே, இந்த போஸ்ட் கீழே modi அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு நிறைய பேர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, modi அவர்கள் பதவி விலகினா மட்டும்தான் நீங்க வந்து பிஎம் ஆக முடியும்னு அவசியம் இல்லை. அடுத்து எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷன்ல மக்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க செஞ்சு நல்லபடியா ஜெயிச்சே நீங்க உட்காரலாமே, அது முடியாதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு போல இருக்குன்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு பிறந்த நாள். சோ என் சார்பாகவும் Pesu Tamizha Pesu டீம் சார்பாகவும் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
பலரும் வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹைலைட்டா இன்னும் ஒரு படி மேல போய் காங்கிரஸ் கட்சியினர் எல்லாருமே அவர் வந்து பிஎம் சீட்ல உட்கார்ந்து இருக்க மாதிரி பொம்மையெல்லாம் வரைஞ்சு அதை வந்து ட்ரெண்ட் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்ப உங்களுக்கே அவர் பிஎம் ஆவாருன்ற நம்பிக்கை இல்லையா? ஏன் பொம்மையெல்லாம் வரைஞ்சு கடைசியில உங்களுக்கு சீட்டே இப்படிதான் இருக்கும் போலன்னு சொல்ற ரேஞ்சுக்கு பண்றீங்களே நிறைய பேர் கமெண்ட்ஸ் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் modi அவர்களும் ராகுல் காந்தி அவர்களுக்கு விஷ் பண்ணி நீங்க வந்து நீடூழி வாழணும் அப்படின்னு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்ப நான் உங்ககிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் அப்படின்னு ஏதாவது இருக்குன்னா என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அகமதாபாத்ல நடந்த இந்த விமான விபத்தை தொடர்ந்து கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் வெளிவந்தது. அந்த பிளாக் பாக்ஸை அமெரிக்காக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த விபத்துக்கு அப்புறமா மொத்தமா தீக்கிரையானதுல அந்த பிளாக் பாக்ஸ் ரொம்பவே சேதாரமா இருக்கு. நிறைய டேட்டாஸை நம்ம இந்தியாவுல ரெக்கவர் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக அதை அமெரிக்காக்கு அனுப்ப பிளான் பண்ணிருக்காங்க. அமெரிக்க ராணுவ தினத்துல கலந்துக்கிறதுக்காக பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியான asim munir அவர்களை சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ணிருந்தாங்க. நேத்து வந்து அவரும் ட்ரம்ப் அவர்களும் லஞ்ச் சாப்பிட்ட போட்டோலாம் வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நீங்க வந்து எப்படி பாகிஸ்தானை சேர்ந்தவரை கூப்பிட்டீங்க, எப்படி இது வந்து சாத்தியம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. இந்த இந்தியா பாகிஸ்தான் கான்ஃபிளிக்ட் வந்தப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பாகிஸ்தான் சார்பில் அமைதியா கேட்டாங்க, அவங்க எங்களுக்கு லிசன் பண்ணாங்க, அதுக்கான மரியாதையா தான் நான் வந்து இவரை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. அதே சமயம் ஜி செவன் மாநாட்டுக்கு அப்புறமா நம்மளுடைய பிரதமர் modi அவர்களை எப்படியாவது வாஷிங்டன் கூப்பிட்டு வந்துடணும்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமா நிறைய பிளான் எல்லாம் பண்ணாரு. ஸோ நம்ம modi அவர்கள் கடைசி வரைக்குமே வந்து ஒரு பிடி கொடுக்காம ஒரு இடத்துலயே தான் இருந்தாங்க. ஒருவேளை modi அவர்கள் வாஷிங்டன் போயிருந்தார் அப்படின்னா என்னவா இருந்திருக்கும்? asim munir இந்த பக்கம், modi அவர்கள் இந்த பக்கம், ரெண்டு பேர் கையும் சேர்த்து பிடிச்ச மாதிரி ட்ரம்ப் ஒரு போட்டோ எடுத்து ஆல்ரெடி ஏழாயிரம் வாட்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் நான் தான் இந்த கான்ஃபிளிக்டை சரி பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு எழுபதாயிரம் வாட்டி சொல்றதுக்கான ஒரு நல்ல போட்டோவா இது அமைஞ்சிருக்கும்னு பிளான் பண்ணாரு. கடைசியில எல்லா பிளானும் சொதப்பிருச்சு. ஆனா இப்ப மக்கள் எல்லாம் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, இந்த போர் நிறுத்துறதுக்கு பாகிஸ்தான் லிசன் பண்ணாங்க, அதனால நீங்க asim munir அவர்களை கூப்பிட்டீங்க, அப்படி பார்த்தா இந்தியா சார்பில் யாராவது லிசன் பண்ணிருக்கணும்ல, இந்தியாவில யாரையாவது கூப்பிட்டு இருக்கணும்ல, அப்போ இந்தியா வந்து உங்க பேச்சை கேட்கலையா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இந்த முருகன் மாநாடு நடக்க போகுதுன்னு சொல்ல ஆரம்பிச்சதுல இருந்து அரசியல் அரசியல் எப்படியெல்லாம் அந்த முருகன் மாநாடு அரசியலா மாத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உடன்பிறப்புகள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு அமைச்சர் sekar babu அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஆந்திராவை சேர்ந்த பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படி பார்த்தா பீகாரை சேர்ந்த பிரசாந்த் கிஷோருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? போன எலெக்ஷன்ல நீங்க கூட தான் கூப்பிட்டு வந்து வேலை பார்க்க விட்டீங்கன்னு சொல்லி நான் கேட்கலங்க, மக்கள் கேட்கறாங்க. இருந்தாலும் இதை அரசியல் முறையா நாகரிகமா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள், பவன் கல்யாண் அவர் வந்து ஒரு முருக பக்தர், அவர் இதுல கலந்துக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நாங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த முருகன் மாநாட்டை எக்காரணத்தை கொண்டும் அரசியலா மாத்த மாட்டோம்னு சொல்லி ஒரு தெளிவான விளக்க உரையும் கொடுத்திருக்காரு. ஆக்சுவலா அவர் சொல்றதும் கரெக்ட் தான். இந்தியாக்குள்ள இருக்கால் அவரு யூபியில இருந்து வந்தா என்ன, இல்ல ஆந்திரால இருந்து வந்தா என்ன, முருக பக்தரா இருக்காங்கன்னா யாரு வேணாலும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் அழைப்பு எல்லாருக்கும் விடுக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து இந்தியாவையும் தாண்டி ஆப்பிரிக்கால போய் போட்டோ எல்லாம் கொடுத்து ஆட சொன்னீங்க, நாங்க அதெல்லாம் கேள்வி கேட்டோமா? சமீபத்துல நடந்த ஒரு கட்சி நிகழ்ச்சியில விசிகா தலைவரான திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன விஷயம் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில தான் நாங்க இருக்கோம், ஆனா எங்களுக்கே அரசியல் ரீதியா எக்கச்சக்கமான பிரஷர் இருக்கதான் செய்யுது, ஏன் கொடியேத்த விடுறது இல்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நாங்க கூட்டணியை விட்டு வெளியே வரமாட்டோம். ஒருவேளை நாங்க வேற கூட்டணி போலாம், அதிமுகவோட சேரலான்னு பார்த்தா அவங்க வந்து bjp யோட கூட்டணி வச்சிருக்காங்க, அது எங்களுக்கு ஆகவே ஆகாது, சோ நாங்க கூட்டணியை விட்டு வெளியே வர மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து அரசியல்ல வந்து பதவியில இருக்கிறது அதெல்லாம் கூட விட்டுருங்களேன், ஆனா கட்சி ஆரம்பிக்கிறது முக்கியமா எதுக்கு, உங்களுடைய கொள்கை எல்லாமே மக்கள் கிட்ட போய் சேரணுன்றதுதான். ஆனா அந்த கொள்கை சேரக்கூடாதுங்கிறதுக்கே ஆளுங்கட்சியும் கூட்டணி கட்சியும் தடையா இருக்காங்க அப்படின்னா நீங்க வேற எந்த விஷயத்துக்கு தான் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வருவீங்கன்னு மக்கள் எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. போன தடவை இவர் வந்துட்டு போனதுக்கே இன்னும் அந்த அதிர்வலைகள் கம்மியாகல அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் தமிழ்நாடு வந்திருந்தாரு. முக்கியமா என்னுடைய காது மொத்தமும் வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்கு, என்னோட போக்கஸ் ஃபுல்லா இங்கதான் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து எதிர்கட்சியில இருந்து பல சலசலப்புகள் இருந்துச்சு. இன்னும் அதுவே குறையல, அந்த பதட்டமே கம்மியாகல. மறுபடியும் amit shah அவர்கள் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல தமிழ்நாடு வர போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சோ இதுக்கு மேல இவர் வந்து என்னென்ன விஷயங்கள் பேச போறாரு, இன்னும் கட்சியில இல்ல அரசியல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி என்னுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா தமிழ்நாட்டுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்ப மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படிங்கிறப்போ அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறாரு. சோ அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் இங்கதான் இருக்குன்றதை இன்னும் உறுதிப்படுத்துற விதமா தான் இந்த விசிட் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. சோ amit shah அவர்கள் தமிழ்நாடு வரப்போறாரு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
குரு ராகு இல்லாம ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிஞ்சு கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.